தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அளவற்ற அருளும் நிகரற்ற அன்பும் இலங்கி துலங்குகின்ற எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அருள் திருநாமத்தை முன்னிறுத்தி எனது வாழ்த்துரைகளை ஆரம்பம் செய்கிறேன். இளம்பிள்ளை மதரசா ரஹ்மானியா ட்ரஸ்ட் நடத்தும் முத்தான நல்ல விஷயங்களை உள்ளடக்கிய முப்பெரும் விழா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சிற்றூரில் பிரம்மாண்டமாக ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி அதன் மூலமாக இந்த சமுதாயம் பயன் பெறக்கூடிய நல்ல வாய்ப்பை தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நல்ல நிகழ்ச்சியில் தலைமையேற்றி நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த மதரசா ரஹ்மானியா ட்ரஸ்டினுடைய முத்தவல்லி சாஹிப் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற இந்த மதரசா ரஹ்மானியா ட்ரஸ்டினுடைய நிர்வாகிகளே, கிராத் ஓதிய வரவேற்புரை நிகழ்த்திய சகோதரர்களே, சிறப்பு அழைப்பாளர்களாக இங்கே கலந்து கொண்டு இந்த சபையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற நல்லோர்களே, குறிப்பாக சொல்வது என்றால் சேலம் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய மாவட்ட தலைவர் கண்ணியத்திற்குரிய அப்துல் மாலிக் சிராஜ் ஹசரத் அவர்களே, ரஷாதி ஹசரத் அவர்களே, நாடறிந்த நாவலர் அருமைக்குரிய அபு தாஹிர் பாக்கவி ஹசரத் அவர்களே, சேலம் மாவட்ட இமாம்கள் பேரவையுடைய தலைவர் மௌலானா மௌலவி இப்ராஹிம் மஹதூம் ஹசரத் அவர்களே, மற்றும் சபையை அலங்கரிக்கும் சேலம் மாவட்டத்தினுடைய ஜமாஅத்துல் உலமா செயலாளர் மௌலவி ஓகே சலாஹுத்தீன் பாக்கி ஹசரத் அவர்களே, மற்றும் நிறைய பேர் ஒவ்வொருவராக பேர் சொல்ல வேண்டும். ஹசரத் அழைக்கும் போது சுருக்கமாக முடித்து விடலாம் என்பதாக சொன்னார்கள். இருந்தாலும் பேர் போட்டுவிட்டதே என்பதற்காக சில வார்த்தைகளை சொல்லி இந்த முப்பெரும் விழாவை நீண்ட நெடிய காலமாக திட்டமிட்டு இதனுடைய நிர்வாகிகளும் அதனுடைய இமாமும் மௌலவி முகமது ஹனீஃப் அல்லாஹி ஹசரத் அவர்களும் நிறைய சிரமம் எடுத்து ஆரம்பத்திலிருந்தே சுறுசுறுப்பாக செயல்பட்டு இந்த அளவிற்கு வெற்றிகரமாக அமைத்திருக்கிறார்கள். வல்ல இறைவன் அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக என்பதாக முதலில் அவர்களை நாம் வாழ்த்துகிறோம் சபையோர் சார்பாக. நிறைய சிரமப்பட்டு இதை உருவாக்கி இந்த அளவிற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் சில சுருக்கமான ஒரு வார்த்தையாக உலகை உவிக்க வந்த உத்தம நபி திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 1500வது பிறந்த தினத்தை முன்னிட்டு உலகமெங்கும் அவர்களை இன்றைக்கு முன்னிலைப்படுத்தி பேசப்பட்டு வருவதையெல்லாம் பார்க்கிறோம். அருமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தளவில் இன்றும் கூட மாற்றார்கள் கூட மெய் மறந்து மெய் சிலிர்த்து இப்படியும் ஒருவர் இருப்பாரா என்கிற அளவிற்குத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு வந்தார்கள், வாழ்ந்தார்கள், நம்மை எல்லாம் வாழச் சொல்லி அவர்கள் மறைந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். பேரறிஞர் பெர்னாட்ஷா முதல் பேரறிஞர் அண்ணாதுரை வரைக்கும் வியந்து போற்றாத தலைவர்களே இல்லை என்பதாக சொல்லலாம். எப்படிப்பட்ட ஒரு அருமையான மானுட புருஷர் என்பதாக அவர்கள் வியந்து நோக்குகிறார்கள். எல்லா வகையிலும் ஆளுமை மிக்க ஒரு மிக பெரும் தலைவராக அண்ணல் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள் என்பதை அவர்கள் ஆச்சரியப்பட்டு பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் இன்றைக்கு இந்த சமுதாயம் நினைத்து பார்க்கிறது. ஒரே ஒரு நிகழ்வு, அண்ணல் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்ததற்கு பிறகு, இஸ்லாம் ஏற்றம் கண்டதற்கு பிறகு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கத்து நாடுகளுக்கெல்லாம் தன்னுடைய தூதுவர்களை அனுப்பி ஏகத்துவத்தை எடுத்துரைத்து இஸ்லாத்தை அவர்களுக்கு போதிக்குமாறு அனுப்பி வைத்த காலகட்டம். அப்படி ஒரு காலகட்டத்தில் செய்த அலி ரலியல்லாஹு தஆலாவுடைய தலைமையில் ஒரு குழு பக்கத்து நாட்டிற்கு சென்றது. அந்த நாட்டில் ஹாத்திம் தாயினுடைய மகனார் அத்தீ இப்னு ஹாத்திம் அவர்கள் அரசராக இருந்தார். இஸ்லாம் முஸ்லிம்களில் இருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூதராக சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இஸ்லாத்தை பற்றி நமக்கு எடுத்துரைத்து அதை பற்றி எடுத்துச் சொல்வதற்கு வருகிறார்கள். அப்படி ஒரு குழு வருகிறது என்பதாக தெரிந்தபோது இஸ்லாத்தின் மீது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கடுமையான வெறுப்பில் இருந்த அந்த அத்தீ இப்னு ஹாத்திம் அவர்கள், இவர்களை நாம் சந்திக்க கூடாது, அதற்கு முன்னால் அந்த தூதுக்குழு வருவதற்கு முன்னர் நாம் இங்கிருந்து தப்பித்து விட வேண்டும் என்பதாக சொல்லி தன்னுடைய தூதுவரை தன்னுடைய குடும்பத்தாருடன் அந்த நாட்டை விட்டும் தப்பி சிரியா நாட்டிற்கு சென்று அடைக்கலம் பெற்று விட்டார்கள் என்பதாக வரலாற்றை பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட தன்னுடைய நாட்டில் புரட்சி ஏற்பட்டவுடன் வங்காளதேசத்தில் இருந்த அந்த அதிபர் தப்பி ஓடியதையும் வியட்நாமிலிருந்து அந்த அதிபர்கள் தப்பி ஓடியதை எல்லாம் பார்க்கிறோம். இது போலதான் அன்றைக்கு அத்தீ இப்னு ஹாத்திம் அவர்களும் தப்பி ஓடினார்கள். சுருக்கமாக சொல்வது என்றால், அப்படி தப்பி ஓடிய அந்த இப்னு ஹாத்தம் அவர்கள் கொஞ்ச நாட்கள் வெளியூரில் இருந்துவிட்டு நினைத்து நினைத்து பார்க்கிறார், இப்படி எத்தனை நாள்கள் தான் நாம் பயந்து பயந்து ஒதுங்கி வாழ முடியும்? நேரடியாகவே எல்லோரும் சொல்லக்கூடிய நம்முடைய மார்க்கத்திலிருந்து மாற்றி விடுவார் என்பதாக சொல்லக்கூடிய அந்த நபியை நேரடியாக சந்தித்து ஏன் அப்படி இந்த நம்முடைய மார்க்கத்தை மாற்ற சொல்கிறார் என்பதை நேரடியாக சந்தித்து கேட்டுவிட்டால் போதும் என்பதாக பயந்து பயங்கி பதுங்கி பதுங்கி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வருகிறார் அந்த அத்தீ இப்னு ஹாத்தம். அவர் வருகிறார் என்கிற தகவலை அறிந்தவுடன் அவர்கள் உள்ளே வரும்போது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து நின்று வரவேற்கிறார்கள். இன்முகம் காட்டி புன்னகையுடன் வரவேற்கிறார்கள். முதல் ஆச்சரியமே அவர்களுக்கு அதிர்ச்சியாகவே இருந்தது. அதிர்ச்சி கலந்த ஆச்சரியமாக இருந்தது. நாம் அவரை எதிர்த்து அவரை வேண்டாம் என்ற புறக்கணித்து வெளிநாட்டில் சென்றோம். ஆனால் நம்மை பார்த்ததும் எழுந்து புன்னகையுடன் வரவேற்கிறாரே என்பதான அதிர்ச்சியுடன் இருக்கின்ற போது அவருடன் பேசிக் கொண்டிருக்கும் போது மென்மேலும் மென்மேலும் அவர்களுக்கு அத்தி அவர்களுக்கு ஆச்சரியம் ஆச்சரியம் என்பதாக, அதற்கு மேல் ஆச்சரியத்திலும் கூட ஆனந்தம் ஏற்பட்டது என்பதாக வரலாற்று குறிப்பு ஒன்று கற்று காட்டுகிறது. சரி, வாருங்கள் வெளியே செல்வோம் என்பதாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் அழைத்து செல்கின்ற போது பார்க்கிறார்கள், ஒரு தலைவர், ஒரு நாட்டின் சாம்ராஜ்யத்தின் அதிபதி என்கிற எந்த பந்தாவும் இல்லாமல் வழியில் எதிர்பட்டவர்களை எல்லாம் சந்திக்கிறார்கள், அவர்களிடம் பேசுகிறார்கள், அவருடைய சுகம் நலம் விசாரிக்கிறார்கள். வழியில் தென்படுகின்ற வயதான மூதாட்டிகள் எல்லாம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நிறுத்தி தங்களுடைய சந்தேகங்களை கேட்கிறார்கள், தங்களுடைய குறைகளை முறையிடுகிறார்கள். எல்லோருக்கும் அருமையாக அமைதியாக நின்று பதில் சொல்கிறார்கள். இப்படி ஒரு அரசர் இருக்க முடியுமா, இப்படி ஒரு தலைவர் இருக்க முடியுமா என்கிற ஒரு ஆச்சரியம் கலந்த ஆனந்தம் அந்த அத்தீபுன் ஹாத்திமுக்கு உருவானது. அதன் பிறகு அவர் நிகழ்வுகள் நீண்டது. அவர் தன்னுடைய வாழ்க்கை குறிப்பில் இப்படி சொல்வதாக சொல்கிறார்கள். அந்த அத்தீபுன் ஹாத்திம் அவர்கள் சொல்கிறார், நான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்கு முன்னர் இந்த உலகத்திலேயே நாம் வெறுக்கும் மிக முதல் மனிதராக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இருந்தார்கள். ஆனால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் சந்தித்ததற்கு பிறகு இந்த உலகத்திலேயே நான் விரும்பும் ஒரே மனிதராக அவர்கள் மாறி போனார்கள் என்பதாக அவர் குறிப்பிடுகிறார். இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆளுமை மிக்கவர்களாக, அன்பு நிறைந்தவர்களாக இந்த சமுதாயத்திற்கு எல்லா வகையிலும் வழிகாட்டி சென்ற அந்த மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய 1500 ஆண்டு பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற நேரத்தில் முப்பெரும் விழாவிலும் நாம் கலந்து கொண்டிருக்கிறோம். வல்ல இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதனை கபூல் செய்து கேட்ட விஷயங்கள் படி நாம் நடந்து கொள்வதற்கான நல்வாய்ப்பை தருவானாக என்பதாக வாழ்த்தி வாழ்த்துரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.